ஒரு மாத காலத்திற்குள் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பனையூரில் நடைபெற்ற மக்கள் இயக்க நிர்வாகிகள் கூட்டத்தில் தேர்தல் குறித்து விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையில் ஒரு மாத காலத்திற்குள் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மாத காலத்திற்குள் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த முழு விவரங்களையும் நம்ம செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். நடிகர் விஜயின் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் கூட்டமானது இன்று காலை முதலே அந்த பனையூர் உள்ள அந்த அலுவலகத்தில் நடைபெற்று வந்தது. எனவே காலை 8 மணிக்கு தொடங்கிய இந்த ஆலோசனை கூட்டமானது சுமார் முடிவடைந்து 10:30 மணிக்கு அளவில் நடிகர் விஜய் தனது படப்பிடிப்பிற்காக வெளியேறிய நிலையில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் சிலர் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவதற்காக விஜய் மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளுக்கு நடிகர் விஜய் அறிவுறுத்தியிருக்கின்றார். மக்கள் இயக்கத்தின் அடித்தளத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்த வேண்டும் எனவும் நடிகர் விஜய் நிர்வாகிகளுக்கு அறிவுரைகளை வழங்கியிருக்கின்றார். எப்போது வேண்டுமானாலும் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்றும் மக்கள் பணிகளை மேற்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் நடிகர் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு திட்டவட்டமாக பேசியுள்ளதாக அந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே போல மக்கள் பணிகளை செய்ய தடை ஏற்பட்டால் உடனடியாக தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் நடிகர் விஜய் திட்டவட்டமாக பேசியிருக்கின்றார். அதே போல ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நிர்வாகிகளிடம் பேசிய விஜய் மக்கள் இயக்கத்தை வலுப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக தலைமைக்கு அறிவுரைகளை வழங்கலாம் என்றும் மாவட்ட தலைவர்களிடம் அந்த கருத்துக்களை தெரிவிக்கின்றார். அதே போல இதுவரை இல்லாத வகையில் இதுவரை எந்த ஒரு ஆலோசனை கூட்டத்திலும் நடிகர் விஜய் இதுவரை இவ்வளவு திட்டவட்டமாக பேசியுள்ளது இல்லை என்று நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு மாத காலத்திற்குள்ளாக அரசியல் கட்சி தொடங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் நடிகர் விஜயின் அந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கின்றனர். முதலில் அரசியல் கட்சியாக பதிவு செய்த பின்னர் யாருக்கு ஆதரவு கொடுக்கலாம் அல்லது எப்படி தனித்து போட்டியிடலாம் என்பது தொடர்பாக தீர்மானிக்கலாம் என்றும் நடிகர் விஜய் திட்டவட்டமாக விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு தெரிவித்திருக்கின்றார்.
பனையூரில் நடைபெற்ற மக்கள் இயக்க நிர்வாகிகள் கூட்டத்தில் தேர்தல் குறித்து விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். அரசியல் கட்சியாக பதிவு செய்த பின் தனித்த போட்டியா அல்லது பிற கட்சிகளுக்கு ஆதரவா என்பது பற்றி தீர்மானிக்கலாம் என விஜய் கூறியிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. யுவராஜ், இது குறித்த விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நடிகர் விஜயின் ஒவ்வொரு அந்த ஆலோசனை கூட்டத்திலுமே அந்த அரசியல் தொடர்பான கேள்விகள் எழுந்து வருகின்றது. இந்நிலையில் அந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளும் சரி, அதில் உள்ள ஒவ்வொரு பொறுப்பாளர்களுமே இந்த அரசியல் குறித்தான அந்த எதிர்பார்ப்புகள் எப்பொழுது முழு அறிவிப்புடன் வெளியாகும் என்ற அந்த ஒரு காத்திருப்பிலேயே காத்திருந்தனர். இந்நிலையில் குறிப்பிட்ட சில மாவட்ட அந்த பொறுப்பாளர்கள், முக்கிய தலைவர்கள் இவர்களுடனான அந்த ஆலோசனை கூட்டத்தில் நடிகர் விஜய் இன்று காலை முதலாகவே இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். சுமார் ஒரு வாரத்திற்கும் மேலாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுவது தொடர்பாக அந்த தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் தற்போது இன்று காலை 8 மணிக்கு இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. படப்பிடிப்பின் காரணமாக காலையிலேயே இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற வேண்டும் என்று நடிகர் விஜய் தீர்மானித்திருந்த நிலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடிகர் விஜய் விஜய் மக்கள் இயக்க அந்த நிர்வாகிகளுடன் அந்த தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தெரிவிக்கும் தங்களுடைய கருத்துக்களை தான் உள்வாங்கிக் கொண்டு அதற்கான அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்காக நடிகர் விஜய் ஒவ்வொருவரிடையுமே அந்த கருத்து கணிப்புகளை கேட்டு வந்திருக்கின்றார். நாட்டின் அரசியல் நிலவரம் எப்படி உள்ளது என்றும், நாட்டு மக்களின் அந்த மனநிலை எந்த கட்சியின் சார்பில் அந்த மனநிலை எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் நடிகர் விஜய் ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் தெரிவிக்கும் அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டதாகவும், இதன் பின்பு இதுவரை இல்லாத காலத்தில் இதற்கு முன்பாக நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டங்களில் நடிகர் விஜய் அரசியல் தொடர்பாக அந்த ஆலோசனைகளில் ஈடுபடும் பொழுது அதை பற்றி தீர்மானங்கள் எடுக்கப்படும், நிறைவேற்றப்படும் என்ற அந்த ஒரு அரசல் புரசலாகவே இந்த அரசியல் தொடர்பாக அந்த பேச்சுக்களை முன்வைத்திருந்ததாகவும், ஆனால் இன்று நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடிகர் விஜய் திட்டவட்டமாக அந்த அரசியலில் ஈடுபடுவது தொடர்பாக விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளிடம் தெரிவித்திருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி யுவராஜ்.